நன்மை தரும் தினம் வாழ்விலது. அமர்ந்திருப்பேன் அன்பு சமூகத்திலே, அமைதி தரும் அவர் குரல் ஒலிக்க. அமர்ந்திருப்பேன் அன்பு சமூகத்திலே, அமைதி தரும் அவர் குரல் ஒலிக்க. உமது குரல் மாத்திரம் ஒலிக்கின்றோம், நாங்கள் கேட்கிறோம். இயேசு ராஜாவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஐயா பன்னன் சாலமோன் ஐயா எனக்கு ஒரு இன்விடேஷன் அனுப்பியிருந்தாங்க. அதில் நான் என் பேர் எப்படி போட்டிருக்காங்க அதெல்லாம் பார்ப்பதில்லை. என்ன வசனம் என்று நான் பார்க்கும் பொழுது அதிலே நாகும் ஒன்று பதினைந்து பாருங்களேன், எவ்வளவு அருமையாய். நாகும் ஒன்று பதினைந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இனி துஷ்டன் உன் வழியாய் கடந்து வருவதில்லை. எப்பொழுது துஷ்டன் எப்பொழுது உன் வழியாய் கடந்து வருவதில்லையா? பொருத்தனைகளை செலுத்தும் பொழுது, பண்டிகையை ஆசரிக்கும் பொழுது. அது படிங்கம்மா. மைக்கு கூட, மைக்கு மைக் இல்லை, இப்படி மைக்கில் வந்து படி படிங்கம்மா.
இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது.
ம் எஸ்
யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து.
ம்
துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான்.
அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். எதுக்கு ஸ்தோத்திர பண்டிகை? கொஞ்சம் நினைத்து பாருங்களேன். ஐயா அப்படியாக பத்தாவது ஸ்தோத்திர பண்டிகை என்று சொல்லி இவ்வளவு வெகு விமரிசையாய் தேனை குருவ உருவானவர்களை வைத்து இப்படி நடத்துகிறோம் என்று சொன்னால், என் வாழ்க்கையிலே துஷ்டன் வந்தான். நம் குடும்பத்திலே பகைவன் இருந்தான். இருந்தாங்களா இல்லையா? இல்லையா? துஷ்டர்கள் வரலையா? எங்களுக்கு காய்ச்சல்லாம் வரலையா? எங்களுக்கு தலைவலி வரலையா? எங்களுக்கு கடன் தொல்லையே இல்லையா? அப்படி யாராவது சொல்ல முடியுமா? என் மகளுக்கு திருமணமாகாமல் நாங்கள் கஷ்டப்பட்டோம் ஐயா. ஆனால் இப்பொழுது என் மகள் திருமணமாகி இருக்கிறார். என் கணவருக்கு ப்ரொமோஷன் கிடைத்தது. இப்படி கவுண்ட் அப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். துஷ்டன் வந்தான், ஆனாலும் அவன் இனி வரப்போவதில்லை. காரணம், நாங்கள் முறையாய் அவருக்கு எங்கள் பொருத்தனைகளை செலுத்த நாங்கள் வந்திருக்கிறோம். பண்டிகையை நாங்கள் ஆசரிக்கிறோம். துதிகன மகிமை அவருக்கு செலுத்துகிறோம். கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துங்க. நல்ல வசனம் ஐயா. இன்னைக்கு வேத பாடத்துல இதெல்லாம் இது எனக்கு சொல்லவே இல்லை. ஆனாலும் அந்த என்னை தொட்டது உபாகமம். இன்னைக்கு வாஸ்தவம் இல்லை, படிச்சோம்ல. உபாகமம் பதினாறு பதினேழு பதினேழு படிங்க. உபாகமம் பதினாறு பதினேழு எப்படி வரணுமா சர்ச்சுக்கு?
ஆ ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய சந்ததியில் வெறுங்கையோடே வராமல்,
மைக்ல மைக் அந்த கர்த்தருடைய சன்னதியில் வெறும் கையுடன் வராமல்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அருளிய ஆசீர்வாதத்திற்கு தக்கதாக
ம் ம் வெயிட் வெயிட் பாத்தீங்களா எப்படி? உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அருளிய ஆசீர்வாதங்களுக்கு தக்கதாக அவனவன் தன் தன் தகுதிக்கு ஏற்றபடி.
அவனவன் தன் தன் தகுதிக்கு ஏற்றபடி காணிக்கையை கொண்டு வர கடவன்.
இதுதான் கொண்டு வந்திருக்கீங்களா? குடும்பத்துல குடும்பமா வந்திருக்கிறவங்க கையை தூக்குங்கன்னா எத்தனை பேர் தூக்குவீங்க? முதல் காணிக்கை அதுதான். நான், என் கணவர், என் பிள்ளைகள். நான், என் மனைவி, என் பிள்ளைகள் தான் முதல் காணிக்கை. வந்து வந்து நாங்கள் எங்களை படைச்சிருக்கிறோம், எங்களை படைச்சிருக்கிறோம். எங்களுடைய எப்படி ஆவி உடல் பொருள் அத்தனையும் உமக்காக படைக்கிறேன் ஆண்டவரே. ஆவி உடல் பொருள் அத்தனையும் உமக்காக படைக்கிறேன் ஆண்டவரே. பங்க குருசில் படுத்தீரன்றோ, தங்க திருமேனி தவித்ததன்றோ. பங்க குருசில் படுத்தீரன்றோ, தங்க திருமேனி தவித்ததன்றோ. தாங்கோமா வேதனை சகித்தீரன்றோ, தாங்கோமா வேதனை சகித்தீரன்றோ. ஏங்குதே என் ஆவி அப்பாடு நினைக்கையில், ஏங்குதே என் ஆவி அப்பாடு நினைக்கையில். ஆவி உடல் பொருள் அத்தனையும் உமக்காக படைக்கிறேன் ஆண்டவரே. ஆவி உடல் பொருள் அத்தனையும் உமக்காக படைக்கிறேன் ஆண்டவரே.
இப்படி வந்து குடும்ப பாடணும், கணவன் மனைவி பிள்ளை பணிந்து குனிந்து அப்படி அப்பா எப்படி அவர் தாவீது சொல்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன சொல்றாரு? ரெண்டு சாமுவேல் ஏழு பதினெட்டு. ரெண்டு சாமுவேல் ஏழு பதினெட்டு எல்லாரும் தெரிஞ்சதுதான். சொல்லுங்க, டக்குன்னு படிங்க. என்ன சொல்றாரு பாருங்க தாவீது.
அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து,
ம் எஸ், கர்த்தருடைய சமூகத்தில் வந்து ஆண்டவரே தேவரீ என்னை இதுவரைக்கும் ம் நான் எம் மாத்திரம், என் வீடையும் எம் மாத்திரம்.
கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம்.
எப்படி அவரை மாத்திரம் சொல்லல, அதான் நான் சொன்னேன். மனைவி மாத்திரம் வந்திருக்க கூடாது. கணவன் மனைவி பிள்ளை குடும்பம் குடும்பமா வந்து குதூகலமாய் அப்பாவை துதிக்க போகிறோம், அப்பாவுக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்த போகிறோம். இனி எங்கள் வாழ்க்கையிலே துஷ்டன் வர முடியாது. எங்களுக்காக யாவையும் கல்வாரி சிலுவையிலே செய்து முடித்த எங்கள் ராஜாதி ராஜா, அவரை நாங்கள் குடும்பமாய் கும்பல் கும்பலாய் நாங்கள் துதிக்க போகிறோம் என்று சொல். அதுதான் பத்தாவது ஸ்தோத்திர பண்டிகை. புரிகிறதா என் அன்பு சகோதரியே? நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம். அங்கே உபாகமத்தின் புஸ்தகம் எட்டு பத்து படிங்களே. உபாகமம் எட்டு பத்து என்ன சொல்றாங்க பாருங்க. அந்த குடும்பம் எப்படி இருக்கணுமா? சீக்கிரமா. Thank you.
நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில்
நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல கீழே சுரண்டைக்காக, எப்படி அந்த நல்ல கீழே சுரண்டைக்காக, கீழே சுரண்டையில எங்களுக்கு கொடுத்த அருமையான மகிமையான சபைக்காக, கீழே சுரண்டையில எங்களுக்கு கொடுத்த அருமையான குடும்பத்திற்காக, கவுண்ட் your blessing.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை சோஸ்தரிக்க கடவாய்.
இன்னைக்கு இந்த இடத்துல இப்படி சுகமா வந்திருக்கீங்கன்னா, இப்படி உட்கார்ந்து இருக்கீங்கன்னா கிருபை. Yes my dear sisters, my dear brother. எப்படி ஒரு வருடம் அல்ல, ரெண்டு வருடம் அல்ல, பத்தாவது ஸ்தோத்திர பண்டிகை என்று நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். அப்ப பாருங்க, இந்த பத்து வருடங்களாக நீங்கள் நினைத்து பாருங்களே, என் குடும்பத்தில் நடந்தது எப்படி. இதை சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாங்க? பதினொன்னு.
உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கும்
எப்படி பாத்தீங்களா? தேவனாகிய கர்த்தரை மறவாத படிக்கும் நான் இன்று உனக்கு விதிக்கிற கற்பனைகளை, நியாயங்களை, கட்டளைகளை கை கொள்ளாமல் போகாத படிக்கும் எச்சரிக்கை.
நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமற் போகாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு.
நம்பர் ஒன், ஸ்தோத்தரிக்க கடவா. எதற்காக? நல்லா கவனிக்கணும். எதற்காக ஸ்தோத்திரம்? என்னையும் என் குடும்பத்தையும் நல்ல தேசத்தை கொடுத்து, நல்ல தேசம்னா ஒவ்வொரு குடும்பம், ஒவ்வொரு வீடு, வீடுகள் எல்லாம் சேர்ந்துதான் நாடு, நாடுகள் சேர்ந்துதான் தேசமாய் மாறும். அப்ப ஒவ்வொரு பிரச்சனை, நான் வந்து அசந்து போனேன். ஐயா சொன்னது போல நான் ரெவரண்ட் நவமணி ஐயா போதகராக இருக்கும் பொழுது நான் இங்கு வந்தவன். அப்ப இந்த ஆலயம் கட்டப்பட்டு கொண்டிருந்தது. இப்ப வந்து உள்ளே அப்படியே போதகர்களோடு அமர்ந்து நான் அப்படியே ஒவ்வொரு பகுதியாய் பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே எவ்வளவு எப்படி அது ஒன்று சாமுவேல் பனிரெண்டு இருபத்தி நாலு படிங்களேன். ஒன்று சாமுவேல் பனிரெண்டு இருபத்தி நாலு. Thank you Lord. One Samuel twelve twenty four. Thank you. சீக்கிரமா.
நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும்
நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள்.
உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பார்
அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள்.
சிந்தித்து பார்.
சிந்தித்து துதிகன மகிமையை செலுத்த வேண்டிய பண்டிகை தான் ஸ்தோத்திர பண்டிகை. என் மகளுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தது. ஐந்து ஆண்டுகள் நாங்கள் கண்ணீர் வடித்தோம். என் மகள் திருமணத்தை முடித்து இப்பொழுது ஒரு குழந்தை பாக்கியத்தையும் பெற்றிருக்கிறார். என் கணவருக்கு சரியான வேலை இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு அவர் வேலை பார்க்கிறார். நாங்கள் சுகமாய் மகிழ்ச்சியாய் சமாதானமாய் வாழுகிறோம். என் மகன் படித்து வேலை இல்லாமல் சுற்றித் திரிந்தான். இன்றைக்கு அவனுக்கு வேலை கிடைத்து விட்டது. என் வீட்டிலே என் அப்பா படுத்த படுக்கையாய் கிடந்தார். இன்றைக்கு அவர் சுகத்தோடு இருக்கிறார். எப்படி? அங்கே பதினாலாவது வசனம் படிங்களேன். பதினாலு எங்கே? உபாகமம் எட்டு பதினாலு. சீக்கிரம் ஓடணும். உபாகமம் எட்டு பதினாலு. இவ்வளவு நேரமா?
உன் இருதயம் மேட்டிமையான மேட்டிமை அடையாமலும்
எதை குறித்து? எதை குறித்து? உன் இருதயம் மேட்டிமை அடையக்கூடாது.
உன்னை உன்னை அடிமைத்தன வீடாகிய
எப்படி? என்னதுக்காக? இல்லை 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 இல்லை. எதற்காக மேட்டிமை அடையக்கூடாது? அங்கே பதினாறாவது வசனம் படிங்க.
உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்திலே உன்னை போஷித்து வந்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமலும் என் சாமர்த்தியமும் என் கைப்பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும்
ம் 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 மறவாமலும் இது என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும். நான் பாத்தீங்களா எவ்வளவு பெரிய வீடை கட்டியிருக்கேன் பாத்தீங்களா?
இரு-
நான் பாத்தீங்களா என் கார் பாருங்க, பதினாலு லட்சம். முடியா?
பதினாலு லட்சத்தை கொடுத்தது யார்? உனக்கு அழகான இந்த வீட்டை கொடுத்தது யார்? அழகான மனைவியை கொடுத்தது யார்? அழகான கணவனை கொடுத்தது யார்? அழகான பிள்ளைகளை கொடுத்தது யார்? You see that, what a great. இன்றைக்கு நான் நிற்கிறேன் என்று சொன்னால் நான் அல்ல, என் படிப்பு அல்ல, என் பணம் அல்ல, என் பதவி அல்ல, அவருடைய கிருபை, அவருடைய கிருபை. என் அன்பு சகோதரியே, எப்படி இந்த ஸ்தோத்திர பண்டிகைக்கு வந்திருக்கிறாய்? ஆண்டவர் பார்க்கிறது, நீ மாத்திரம் வந்திருக்கிறாய், ஏதோ ஐயா கூப்பிட்டு இருக்கிறார்கள், ஒரு பண்டிகை நடத்தணும், அதுல ஏதோ ஒரு பொருளை வைக்க சொல்றாங்க, அப்படியா? நோ, இங்கிருந்து என்ன ஹார்ட், உள்ளத்திலிருந்து அப்படியே வரவே, உள்ளத்திலிருந்து. அங்கே எட்டு பதிமூணு படிங்களேன், உபாகமம் எட்டு, இங்க பாருங்க, நல்லா கவனிங்க, உபாகமம் எட்டு பதிமூணு.
உன் ஆடு மாடுகள் உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி உனக்கு வெள்ளியும் பொன்னும் பெருகி.
ம் பாத்தீங்களா? ஐயா ஐயா ஐயா, நான் ஒரு மாடு தான் ஐயா வச்சிருந்தேன், இன்னைக்கு பத்து மாடு வச்சிருக்கோம் ஐயா. ஐயா ஒரு பவுன் நகை கூட இல்லாம இருந்தோம், இன்னைக்கு என் மகளுக்கு நல்ல வசதியா நகையை செஞ்சு நாங்க திருமணம் செய்திருக்கிறோம். புரிகிறதா? அங்க பாருங்க, நான் சொல்லல, மீண்டும் படிங்க.
உன் ஆடு மாடுகள் திரட்சியாகி
உன் ஆடு மாடுகள் பெருகும் பொழுது, திரட்சி என்றால் வர்த்திக்கும், ஒன்னு நாலு நாலு எட்டாகும் பொழுது, அடுத்து
உன் வெள்ளியும் பொன்னும் பெருகி உனக்கு உண்டானவை எல்லாம் வர்த்திக்கும் போதும் உன் இருதயம் மேட்டிமையான மேட்டிமை அடையாமலும்.
ம் ம் உன் இருதயம் மேட்டிமை அடையக்கூடாது. அப்படி வந்துடணும். இங்கதான் எல்லாம் உடைய கிருபை ஐயா. குடும்பமா வரலைன்னா சம்திங் ராங். அப்பா அம்மா பிள்ளைகளோடு வந்து குடும்பமா வந்து அப்படியே பணிந்து குனிந்து, ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறேன், நான் ஸ்தோத்தரிக்கிறேன், தேவ சுந்தர கிறிஸ்துவேந்தை.